உங்களுக்கு PF பணம் வரவே வராது. காரணம் என்ன தெரியுமா? இதை பற்றி தான் நாம இந்த வீடியோலாம் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி PF என்பது ஓய்வு காலத்திற்குப் பிறகு அல்லது கடினமான காலங்களில் உதவும் ஒரு பாதுகாப்பு அம்சமாகும். ஆனால் PF பணத்தை எடுக்கும்போது பல ஊழியர்கள் எதிர்பாராத விதமாக தங்கள் கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுவதைக் கண்டு அதிர்ச்சியடைகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் தவிர்க்கக்கூடிய சில தவறுகள்தான். PF கோரிக்கை நிராகரிப்புகள் நாம் நினைப்பதை விட அதிகமாக நடக்கின்றன. இவை பெரும்பாலும் ஆவணப் பிழைகள், விவரங்களில் உள்ள முரண்பாடுகள் அல்லது தொழில்நுட்ப சிக்கல்களால் ஏற்படுகின்றன. PF கோரிக்கைகள் நிராகரிக்கப்படுவதற்கான சில பொதுவான காரணங்களை பார்ப்போம். EPF கோரிக்கை நிராகரிப்புக்கு மிகவும் பொதுவான காரணங்களில் ஒன்று KYC விவரங்கள் முழுமையாக இல்லாதது அல்லது தவறாக இருப்பதுதான். ஆதார், பான் அல்லது வங்கி விவரங்கள் விடுபட்டிருந்தாலோ அல்லது முதலாளியால் சரிபார்க்கப்படாமல் இருந்தாலோ FPO கோரிக்கையை நிராகரிக்கலாம். தனிப்பட்ட தகவல்களில் உள்ள முரண்பாடுகளும் ஒரு முக்கிய காரணம். நீங்கள் கோரிக்கை படிவத்தில் கொடுக்கும் விவரங்கள் FPO பதிவுகளில் உள்ள விவரங்களுடன் பொருந்தவில்லை என்றால் உங்கள் கோரிக்கை நிராகரிக்கப்படலாம். ஆதார அட்டையில் உள்ள பெயருக்கும் PF போர்ட்டலில் உள்ள பெயருக்கும் இடையே எழுத்துப் பிழை போன்ற சிறிய வேறுபாடுகள் கூட நிராகரிப்புக்கு வழிவகுக்கும். இது போன்ற சிக்கல்களை உங்கள் முதலாளி மூலம் ஒரு கூட்டு அறிவிப்பு படிவத்தை ஜாயிண்ட் டெக்ளரேஷன் ஃபார்ம் சமர்ப்பித்து சரி செய்யலாம். அதில் முரண்பாட்டிற்கான காரணத்தை தெளிவாக குறிப்பிட வேண்டும். தவறான அல்லது காலாவதியான வங்கி விவரங்களும் நிராகரிப்புக்கு ஒரு பெரிய காரணமாகும். தவறான வங்கி கணக்கு எண்கள் அல்லது IFSC குறியீடுகள் கோரிக்கையை நிராகரிக்கச் செய்யும். மேலும் FPOB இணை வங்கிக் கணக்குகளை ஏற்றுக்கொள்வதில்லை. உங்கள் வாழ்க்கை துணையுடன் இணைந்து வைத்திருக்கும் கணக்குகளைத் தவிர மற்றவை ஏற்கப்படாது. உங்கள் UAN உடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு செயலிழந்துவிட்டாலோ அல்லது வங்கி இணைப்பு காரணமாக IFSC குறியீடு மாறியிருந்தாலோ கூட கோரிக்கைகள் தோல்வியடையலாம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் வங்கியின் KYC விவரங்களை புதுப்பித்து முதலாளியால் மீண்டும் அங்கீகரிக்கப்பட வேண்டும். UAN உடன் ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயமாகும். ஆதார் சரிபார்க்கப்பட்டு இணைக்கப்படாவிட்டால் FPOB பணம் எடுக்கும் கோரிக்கையை நிராகரிக்கலாம். செயலிழந்த அல்லது பதிவு செய்யப்படாத UAN பயன்படுத்தி தாக்கல் செய்யப்படும் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட வாய்ப்புள்ளது. ஊழியர்கள் தங்கள் UAN செயலில் உள்ளதா என்பதையும் அது தற்போதைய வேலைவாய்ப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதையும் உறுதி செய்ய வேண்டும்.